போனே ஒரு கவிதை வாங்கி வந்தேன். இது அந்த காலம். ஆனா அதே காத்தை எடுத்துட்டு இந்த காலத்துல ஒரு பையன் பாட்டு என்ன போட்டிருக்கான் தெரியுமா? காத்து மேல காத்து கீழே, காத்து சைட்ல காத்து ரைட்ல, வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைட்ல பார்த்தா குப்பம் மேடுமா, பச்சைக்கல்ல பூ பிரியாணி, அச்சிக்க கிட்ட வரியாணி, கச்சமங்க பைட்டு ஃபைட்டுமா. ஐயா உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுச்சா? இந்த பாடலுக்கு இப்பொழுது ஐயா அவர்கள் விளக்கம் கொடுப்பார்கள். இந்த பாட்டுக்கு ஏதாவது விளக்கம் தெரியுதா? போமாங்கிட்டு அப்படின்னு அவர் சொல்றார். சத்தியமா உண்மையிலே இந்த பாட்டுக்கெல்லாம் விளக்கத்தை சொல்ல முடியுமா? இன்னொரு ஒரு பாட்டு ட்ரெண்டிங் ஆச்சு, அன்னத்தை பாத்தியே தே தே நா அப்பாத்தி தா அப்பாத்தி தே தே தூ. ஆனா அந்த காலத்துல எல்லாம் எவ்வளவு அழகா பாட்டு போட்டான் தெரியுமா? பறவைகளில் அவள் மணிப்புறா, பாடல்களில் அவள் தாலாட்டு, கனிகளிலே அவள் மாங்கனி, கனிகளிலே அவள் மாங்கனி, காற்றினிலே அவள் தென்றல், காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் வசந்தம். பாட்டு நல்லா இருந்துச்சுன்னா ஒரு கைத்தல் கொடுங்க பார்க்கலாம். ஆனா இன்னைக்கு ட்ரெண்டிங். ஐயா என்னங்கய்யா, என்ன கொஞ்சம் என்ன சரக்கு போட்டாருன்னு தெரியல, இவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. ஆனா கொரோனா தடுப்பூசி யாரெல்லாம் போட்டீங்க சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் போட்டீங்க. ஆனா கொரோனா தடுப்பூசி எல்லாரும் போட்டாங்க. அமெரிக்காக்காரன் போட்டான், ஜப்பான்காரன் போட்டான், சைனாக்காரன் போட்டான், நம்மாளு போட்டான். அமெரிக்காக்காரன் கொரோனா தடுப்பூசி போட்டா அடுத்த செகண்ட் டாக்டரை பார்த்து கேட்டான், எத்தனை நாள் ரெஸ்ட் எடுக்கணும் டாக்டர்? ஜப்பான்காரன் கொரோனா தடுப்பூசி போட்டு அடுத்த செகண்ட் டாக்டரை பார்த்து கேட்டான், வலிக்குமா டாக்டர்? நம்மாளு கொரோனா தடுப்பூசி போட்டு அடுத்த செகண்ட் டாக்டரை பார்த்து கேட்டான், நைட்டு சரக்கு அடிக்கலாமா டாக்டர்? ஆமா, இதுக்கு மட்டும் சொத்து சொத்து சொத்துன்னு கைத்தட்டல் கொடுக்க வேண்டியது. ஆனா உண்மையிலே அழகா ரசிக்கிறீங்க, இதே போல ரசிங்க. வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் டேக் டிசி பாலிசின்ட்டு வாழுங்க. ஏன்னா அழகா நடனத்தெல்லாம் சூப்பரா ரசிட்டு இருக்கு. அடுத்து என்னென்ன பாடல் வருதுன்னு சொல்லிட்டு உங்களோட சேர்ந்து நானும் அவளோட இருக்கேன். சூப்பரான ஒரு கைத்தட்டலோடு வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் இந்த 80s kids மட்டும் ஒரு கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். 80s kids லைட்டா இருக்கிறீங்க. 90s kids இருந்தா ஒரு கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். சூப்பர், நிறைய பேர். 2K kids இருந்தா ஒரு கை. ஆத்தாடி, இவ்வளவு பேர் 2K kids இருக்கிறீங்களா? ரைட்டு. ஆனா பொதுவா அந்த 90s kids தான் அதிகமா இருப்பாங்க. அந்த 80s கிட்ஸுக்கும் 90s கிட்ஸுக்கும் 2K கிட்ஸுக்கும் என்ன வித்தியாசம்? அழகா இருந்தா அதுதாங்க 2K kids.
அறிவா இருந்தா அதுதாங்க 80s kids. ஒரு பக்கியும் இல்லை. அழகும் அறிவும் சேர்ந்து இருந்தா அதுதாங்க 90s kids. பாத்தியா, 90s கிட்ஸுக்கு பொண்ணு கிடைக்கிறதும் பாலைவனத்துல தண்ணி கிடைக்கிறதும் ஒண்ணுதாங்க. உங்களுக்கெல்லாம் ஈஸியா பொண்ணுகிட்ட போய் நீங்க எல்லாம் பேசிடுறீங்க. ஆனா அந்த பொண்ணுங்க கிட்ட போய் பேசுறதுக்கு கூட காக்குல எச்ச முழுங்கிக்கிட்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ்வளவு தூரம் காதல்ல ஒரு உண்மை இருந்துச்சுங்க. சரி, நான் காதல்னு ஆரம்பிச்ச உடனே அந்த டாபிக்கை கேட்கறேன். காதல்ல உண்மையா லவ் பண்றது கேர்ள்ஸா பாய்ஸா? இத சொல்லி நான் முடிக்கிறேன். காதல்ல உண்மையா இருக்கிறது பெண்கள்னா ஜோரா ஒரு கைத்தல கொடுங்க பார்க்கலாம். காதல்ல உண்மையா இருப்பது பாய்ஸ் தான் சொன்னா ஒரு கைத்தல கொடுங்க பார்க்கலாம். ஆனா நான் ஒண்ணு சொல்லட்டுமா, யார் கூட நாம வாழ்ந்தா சந்தோஷமா வாழலாம்னு நினைக்கிறது பொம்பளை புள்ள மனசு. யார் கூட வாழ்ந்தாலும் நீ சந்தோஷமா வாழ்ந்தா போதுமான்னு நினைக்கிறது தாங்க எங்களுடைய பசங்களுடைய மனசு. வெயிட்டா இருக்கிற பசங்களை பார்த்து லவ் பண்ணா அது பொண்ணுங்க. எப்படி இருந்தாலும் பரவாயில்ல வெயிட் பண்ணி லவ் பண்றாள், அதுதாங்க பசங்க. ஆனா நான் எந்த காதலா இருந்தாலும் பரவாயில்ல, அம்மாவின் கை அன்பை காட்டும், அப்பாவின் கை அறிவை காட்டும், நண்பனோட கை ஃபிகரை காட்டும். ஆனால் அந்த ஃபிகரோட கை டாட்டா தான் காட்டும் மச்சிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பணத்துக்காக என் மனச மறந்து அவங்க கூட போனியே, தங்கமான என் மனச மறந்து அவங்க கூட போனியே, பணக்காரனு இல்லைன்னு தெரிஞ்சு அவங்க கூட போனியே, அந்த பாட்டுலாம் இன்னைக்கு நிறைய ட்ரெண்டிங் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா உண்மையான காதல்னா அதை வரவேற்போம். அதெல்லாம் தாண்டி வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் டேக் டிஷி பாலிசின்னு வாழுங்க. வாழ்க்கை எப்ப கியூட்டா இருக்கும்னா நம்மளை மதிக்கிறவங்கள ஹார்ட்லையும் நம்மளை மிதிக்கிறவங்கள மியூட்லையும் போடுங்க. வாழ்க்கை கியூட்டா இருக்கும். Thank you so much ரசிக பெருமக்களே. நன்றி, வணக்கம். Thank you so much.